நம்முடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே உடுப்பி கிருஷ்ணர் திருக்கோயிலை ஆன்மீக அன்பர்களுக்காக ஜயா தொலைக்காட்சி படம் பிடித்து காட்டுகிறது பாரத பூமி ஆன்மீக பூமி சைவம் வைணவம் என்ற இருன்று பெரும் இறை மார்க்கங்கள் பாரத தேசத்துடைய இரண்டு கண்களாக திகழ்கின்றன இந்தியாவில் பிரசித்தி பெற்ற வைஷ்ணவ திருக்கோவில்கள் பல கோவில்கள் இருக்கின்றன அதுல ஒன்று கர்நாடக மாநிலம் உடுப்பியிலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் அந்த கோவிலத்தை இன்னைக்கு நம்மளுடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கிறோம் மூலவர் கிருஷ்ணன் தீர்த்தம் சந்திரனுக்கு ஒரு சமயம் ஒரு சாபம் கிடைத்தது தட்சனுடைய சாபம் அதனால சந்திரன் வந்து தன்னுடைய ஒளி கொடுக்க தன்மையை இழந்தார் தன்னுடைய அழகை இழந்தார் சந்திரனாலே அவங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது நல்ல குழுமையை கிடைக்கும் நல்ல ஒளி கிடைக்கும் அப்படின்னு என்ன தன்மைகள் நினைக்கிறோமோ அதை அவர் இழந்து விட்டார் மனம் வருந்தி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார் அந்த இடம் உடுப்பி சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே தான் இழந்த ஒளியையும் அழகையும் அப்ப சந்திரன் ஒரு திருக்குளத்தை நிர்மாணித்தார் சந்திர புஷ்கரணியின் பேர் இதுக்கு ஏன் அப்படி உடுப்பியின் பெயர் வந்தது அப்படின்னா நட்சத்திரங்களுடைய அதிபதி சந்திரன் அவர் தவம் புரிந்ததுனாலே உடுப்பா என்ற பெயர் உடுபா அப்படின்னா உடுனா சந்திரன் பா என்றால் அதிபதி இந்த உடுப்பா என்ற சொல் தான் பிற்காலத்தில் மறுவித்து உடுப்பி என்றும் ஆனது இங்கு உள்ள கிருஷ்ணர் நட்சத்திரங்களின் தலைவனாகவும் கிரகங்களின் நாயகனாகவும் கருதப்படுகிறார் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டுல நாராயணப்பட்டர் வேதவதி தம்பதியினருக்கு மகனாக அவதரித்தவர் மத்வாச்சாரியார் இறைவன் வேறு மனிதன் வேறு என்ற சித்தாந்தத்தை வலியுறுத்தும் துவைதம் என்ற கொள்கையை இந்த உலகத்திற்கு வழங்கியவர் மத்வாச்சாரியார் அத்வைதம் துவைதம் விசிஷ்டாத்வைதம் என்று மூன்று மார்க்கங்கள் அதிலே மத்வாச்சாரியார் வழங்கியது துவைதம் இறைவன் வேறு மனிதன் வேறு என்ற கொள்கை எழுபத்தி ஒன்பது வயது வரைக்கும் ஆழ்ந்த இவர் பொது ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு இறைவனோட ஐக்கியமானார் அவர் அந்த காலத்திற்கு பின்னாலே இந்த கோவில் ரொம்ப பிரபலமாச்சு ஒரு நாள் மல்மே கடற்கரையிலே மத்வாச்சாரிய பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார் ஒரு கப்பல் பெருங்காத்துல சிக்கிண்டு அத பார்த்தார் இந்த கப்பல் கரைக்கு வருவதற்கு உதவி செய்தார் அப்ப அந்த கப்பலில் இருந்த மரக்காயர் மற்றும் கப்பலோட்டிகள் அவள்கிட்ட இருந்த இரண்டு விக்கிரகங்களை மத்வாச்சாரியரிடம் கொடுத்தார்கள் அதை விசாரித்தார் என்ன என்ன விக்கிரகங்கள் எதுன்னு கேட்கும்போது அவை துவாரகையில் கோபிச்சந்தனம் எனப்படுகின்ற பாறைகளில் கிடைத்ததாக சொன்னார்கள் அந்த இரண்டு விக்கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா ஒன்னு பலராமர் விக்கிரகம் இன்னொன்னு கிருஷ்ணர் விக்ரகம் பலராமர் விக்கிரகத்தை மல்பே அருகில பிரதிஷ்டை செய்ய வடபந்தேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார் கிருஷ்ணரை மீட்டு நாலு மைல் தூரம் பாடல்கள் பாடிக்கொண்டே மத்வாச்சாரியர் இந்த தலத்திற்கு வந்து பிரதிஷ்டை செய்தார் இந்த தலத்து கிருஷ்ணர்ன்ற என்ன விசேஷம்னா ால் பூஜிக்கப்பட்ட சாழ கிராமத்தினால் ஆன திருமேணி ஒரு முறை ருக்மணிக்கு ஒரு ஆசை பகவான் கிருஷ்ணர் பாலகனா இருந்தாரே எப்படி இருந்தார் அப்போ அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை ஏற்பட்டது தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்தாள் கிருஷ்ணர் பாலகனா இருந்தாரே அந்த பாலகிருஷ்ணத்தை கிருஷ்ணனை பார்க்கணும்னு ஆசையை நிறைவேற்றுவதற்கு சாழக்கிராம கிராம வலது கையில தயிர் மத்து இடது கையில வெண்ணெய் வைத்த நிலையிலே பாலகிருஷ்ணன் விக்கிரகத்தை உருவாக்கினார் விஸ்வகர்மா ஏன்னா இளம் வயது கிருஷ்ணன் என்ன ஞாபகம் வரும் அந்த வெண்ணையும் தயிர் மத்தும் ஞாபகம் வரும் இல்லையா அது ஞாபகம் வருவார் போலே அவர் அமைத்தார் சொல்வார் ருக்மணி அதன் மயங்கி போன தன்னோடய இந்த விக்கிரகத்தை வச்சு பூஜிச்சுட்டு வந்தார் ருக்மணிக்கு பின்னாலே பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனரும் அவரை பூஜை போட்டார் இவருக்கு பின் இந்த விக்கிரகம் கோபி வைத்து பாதுகாக்கப்பட்டது அந்த விக்கிரகம்தான் அந்த கிருஷ்ணர் விக்ரகம் தான் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாலே மத்வரிடம் வந்து சேர்ந்த விக்கிரகம் அப்படி ருக்மணியினாலும் அர்ஜுனராலும் வழிபடப்பட்ட அந்த பாலகிருஷ்ணரையே இன்னைக்கு நம்ம உடுப்பில நம்ம தரிசிக்க உடுப்பியில பிரதிஷ்ட செய்யறதுக்காக கொண்டு வந்த போது மத்வாச்சாரியார் பாடிண்டே வந்தார் சொன்னேன் இல்லையா அப்படி அவர் என்ன பாடினார் அவர் பாடிய பாடல்கள் துவாதசோஸ்திரம் பேர் இன்னைக்கும் அந்த கோவிலே அந்த துவாதசோஸ்திரத்தை தான் பாடுறார் கன்னட பக்தி இலக்கியத்தில் சிறந்து விளங்கியவர் யாருன்னா கனகதாசர் அதிதீவிர கிருஷ்ண பக்தர் அவருக்கு உள்ள போய் கிருஷ்ணரை வழிபடக்கூடிய உரிமை மறுக்கப்பட்டு வந்தது என்ன பண்ணலாம்னு பார்த்தார் கிருஷ்ணர் ஆலயத்துக்கு பின்னாலே ஒரு குடில் அமைச்சிருந்தார் உடுப்பி கிருஷ்ணருடைய கருவறைக்கு பின்னால நின்று ஏகதாரி வீணை எனும் ஒரு கம்பி மட்டும் கொண்ட வாத்திய கருவியை மீட்டி வழிபட்டு வந்தார் கனகதாசருடைய தூய பக்தியை பார்த்தார் பெருமாள் தூய மெச்சிய கிருஷ்ண பரமாத்மா கனகதாசருக்கு காட்சி அளிக்கிறோம் முடிவு பண்ண ஒரு நாள் கருவறையுடைய பின்பக்க சுவர்கள் அந்த கற்கள் இருக்குமே தாமாகவே விழுந்து உடுப்பி கிருஷ்ணர் பின்புறச் சுவர் நோக்கி திரும்பினார் கனகதாசருக்கு அற்புத காட்சி கொடுத்தார் கிருஷ்ணர் கருவறையை சுத்தி ஒரு ஜன்னல் வைக்கப்பட்டது அந்த ஜன்னலுக்கு என்ன பேர் தெரியுமோ பேர் அதாவது கனகதாசருடைய ஜன்னல் அப்படின்னு பேர் அது இன்றும் அதன் வழியாக பக்தர்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்க பிறப்பால் ஏற்றதாழ்மை என்பது மனிதர்கள் கற்பித்தது இறைவனுக்கு முன்னால எல்லாரும் சமம் தான் பக்தின் ஒன்னு இருந்தால் போதும் இறைவன் தான் இருக்கக்கூடிய திசையை மாற்றினாலும் திசையை மாற்றிக்கொண்டேனும் பக்தர்களுக்கு காட்சி தருவான் அப்படிங்கிறது தான் கனகதாசர் விஷயத்தில் நம்ம தெரிஞ்சின்ற ஒரு உண்மை கிருஷ்ணருடைய இருபத்தி நாலு வகையான உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ள பொதுவா கோவில் கட்டுமான விதிகளின்படி இறைவன் கிழக்கு நோக்கிதான் அருள் பாதிப்பான் இந்த தளத்திலும் கூட முதல்ல அப்படித்தான் இருந்தார் கனகதாசருக்கு காட்சி அளிப்பதற்காக கிருஷ்ணர் திரும்பினார் இல்லையா அதனால இக்கோயிலில் கிருஷ்ணர் விக்ரகம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது மேற்கு நோக்கிய கிருஷ்ணரை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது கிருஷ்ணரை தரிசிக்க பக்தர்கள் வரக்கூடிய வாசல் தெற்கு பார்த்த வாசல் கிருஷ்ணர் கருவறைக்கு முன்புள்ள மண்டபம் அதுக்கு பேர் தீர்த்த மண்டபம் பேர் அந்த தீர்த்த மண்டபத்துலதான் தான் தினமும் இரவு சாமர பூஜை மண்டல பூஜை நடக்கிறது இந்த தீர்த்த மண்டபத்தில் கருடன் இருக்காரு அயோத்தியிலிருந்து வாதி ராஜா தீர்த்தர் என்பவரால் கொண்டு வரப்பட்டது இந்த கோவிலுடைய கிழக்கு பக்கம் பாருங்க மத்வாச்சாரியார் உண்டாக்கிய தீர்த்த குளம் இருக்கு இதுக்கு மத்வ புஷ்கரிணி அப்படின்னு பேர் நடுவில் கருங்கல் உள்ளது குளத்துடைய தென்மேற்கு மூலையில சன்னதியில அருள் இந்த திருத்தலத்தில மேற்கு அல்லது தென்மேற்கு பகுதியில குளம் இருக்கணும் இங்க தென் கிழக்குல இருக்கு அப்ப மாறுபாட்டை சரி செய்யணுமே அதுக்கு என்ன பரிகார முறை அப்படின்னு பார்த்தா குளத்தின் தென்மேற்கில் பாகீரதியுடைய விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த தலத்துடைய தீர்த்தம் கிருதயுகத்தில விரஜ தீர்த்தம் திரேதாயுகத்தில துவாபர யுகத்திலும் ஆனந்த சரோவர் பேர் கலியுகத்தில் இந்த தீர்த்தத்துக்கு மத்த சரோவர் அப்படின்னு பேர் மூலஸ்தானத்தை பார்க்கிறோம் கிழக்கு கதவு கூட்டியே இருக்கு விஜயதசமி போன்ற விசேஷ நாட்கள்ல இந்த கதவு திறக்கப்படுறது மத்வாச்சாரியார் தனக்கு பின் கிருஷ்ணருக்கு பூஜை செய்யறதுக்கு கிருஷ்ணபூர மடம் சீரூர் மடம் காணியூர் மடம் சோடே மடம் பாலிமர் மடம் அடாமர் மடம் வேஜாவர் மடம் புத்திகே மடம் என்ற எட்டு மடங்களை ஸ்தாபிச்சார் அஷ்ட மடங்கள்னு பேரு இந்த மடங்களைச் சேர்ந்தவர்கள் தான் கிருஷ்ணருக்கு பூஜை செய்து வருகிறார்கள் முக்கியமான மடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபூர மடம் இந்த மடத்துலதான் கிருஷ்ணருடைய கோவில் இருக்கு பத்வாச்சாரியாரோடைய கையெழுத்து பிரதி இருக்கு அதுக்கு இன்னைக்கும் பூஜை நடக்கிறது மூலஸ்தானத்தை சுற்றியுள்ள சுவர் முழுவதும் எண்ணெய் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன வைகுண்ட ஏகாதசி தீபாவளி உள்ளிட்ட விசேஷ நாட்கள்ல இங்கு விளக்குகள் ஏற்றுகிறார் உடுப்பி சேத்திரமானது சித்திர மாசத்தில் வரும் அட்சய திருதியிலிருந்து வைகாசி பௌர்ணமி வரை வசந்த உற்சவம் ராமநவமி கிருஷ்ண ஜெயந்தி நவராத்திரி சஷ்டி மார்கழி மாசம் முழுக்க பூஜை நரசிம்ம ஜெயந்தி மகா சிவராத்திரி என ஆண்டு முழுவதும் தான் இந்த கோவில் விழா கோலம் கொண்டு இருக்கும் கோவிலுக்குள் சிவனுக்கு தனி சன்னதி நவக்கிரக சன்னதி இருக்கு பிராகாரத்துடைய கடைசியிலே ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் பாலிக்கிறார் மண்டபத்துடைய அருகில் துளசி தோட்டம் தீபஸ்தம்பம் இருக்கு அன்னதானம் நடக்கிறது மத்தியானமும் ராத்திரியும் அன்னதானம் பிரம்மாண்டமும் ஒரு பசுமடம் இருக்கு கோவிலுக்குள்ளேயே இருக்கு உடுப்பி கிருஷ்ணத்தை வேண்டிண்டா குழந்த பாக்கியம் உடனே சித்திக்கிறது திருமணமே நடக்கலையே கவலைப்படுறவா உடுப்பி கிருஷ்ணருக்கு பிரார்த்தனை திருமண பிராப்தம் உண்டாகும் அழியாத செல்வம் வேணும் நிலையான செல்வம் வேணும்னாலும் உடுப்பி கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணிக்கணும் பிரார்த்தனை நிறைவேறின உடனே சும்மா கூடாது பிரார்த்தனை நிறைவேறியதும் துலாபாரம் எடுக்கலாம் கோதானம் செய்யலாம் செய்யலாம் இப்படி இந்த திருத்தலம் எங்க இருக்குன்னா கர்நாடக மாநிலம் மங்களூரில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த மங்களூருக்கு நம்ம போனோம் சென்னையிலேருந்து போனோம் தமிழ்நாட்டிலேருந்து போனோம் எப்படி போகிறதுனா மங்களூருக்கு சென்னை கோயம்புத்தூர் இப்படி தமிழக நகரங்களிலிருந்து இருந்து விமானம் போறது ரயில் சேவைகள் இருக்கு பேருந்து சேவைகள் இருக்கு உடுப்பி கிருஷ்ணரை நாம தரிசிப்போம் நம்ம வாழ்க்கையில எல்லா மேன்மைகளையும் அவர் தருவார் ஜெயா தொலைக்காட்சி தன்னுடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே நமக்காக இந்த அற்புத திருக்கோயிலை வழங்கி இருக்கிறது ஜெய கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா மடகு மொழியும் அடகு வழியில் நடந்தும் அடகு இடியும் அடகு மொழியும் அடகு வழியில் நடந்தா அலதும் அடகு அமுதம் தடுங்கும் அதரம் அடகு மதுசூதனின் வடிவம் அழகு அமுதம் ததுங்கும் மதரம் அழகு மதுசூதனின் வடிவம் அழகு இழியும் அழகு ஒழியும் அழகு வழியில் நடந்தும் அழகு குரலும் அழகு குரலில் பதியும் இதழும் அழகு குரலும் அழகு குரலில் பதியும் இதழும் அழகு குரலின் வழியாய் பொழியும் நீசையும் குரலின் வழியாய் பொழியும் நீசையும் இனிமை இனிமை இனிமையழகு இனிமையழகு நிறமும் அழகு விழியும் அடகு பொழியும் அடகு வழியில் நடந்தால் அதுவும் அழகு உக்கரையின் <laughs> <laughs> பொ அழகு இளம் தான் யமுனை கரையின் பொருள்கள் அழகு இளம் புழுமை புழுமையழகு பொறிவண்டுகள் அறிவோம் எனவே இசைக்கும் இசையின் அழகே அழகு பொ அறிவோம் எனவே இசைக்கும் இசையும் அழகே அடகு விழியும் அடகு பொழியும் அழகு பொழியில் நடந்தால் அதுவும் அழகு I'm <laughs> பூவை நீரும் வேதம் நீரும்பும் வார்த்தழகு ஜென்மம் கண்ணன் அழகு நெஞ்சில் நினைத்தால் அதுதான் அழகு விழியும் அடகு ஒழியும் மடகு வழியில் நடந்தால் அதுவும் அடகு அமுதும் ததும் அதரம் அழகு மதுசூதனின் வடிவம் அழகு பிடியும் அழகு மொழியும் அழகு வழியில் நடந்தால் அதுவும் அழகு